அடுத்து தர்வேஷ் பிரசன்னா.
அன்னை தமிழுக்கும் நடுவர் உள்ளிட்ட அவையோருக்கும் என் பணிவான வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஆசிரியர்கள் நண்பர்கள் இல்லை. பள்ளியே கோவிலாக, வகுப்பறையே கருவறையாக, புத்தகங்களையே வேத நூல்களாக கொண்டு வாழ்ந்து வரும் ஆசிரியர்கள் நண்பர்கள் இல்லை, அவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். 12 ஆண்டுகள் விடுப்பெடுக்காமல் வகுப்பெடுக்கும் ஜெயங்கொண்டம் அரசு பள்ளி ஆசிரியர் கலையரசன் அவர்களின் தியாகத்தையும், வறுமையில் வாடிய தன் மாணவனுக்கு தன்னுடைய சொந்த பணத்தில் ஒட்டு வீடு கட்டி கொடுத்த திருவண்ணாமலை ஆசிரியர் தமிழ்கனி அவர்களுடைய கொடை உள்ளத்தையும் எப்படி நண்பன் என்ற 4 எழுத்தில் அடைக்க முடியும்? அதனால் தான் சொல்கிறேன், ஆசிரியர்கள் நண்பர்கள் இல்லை, நடமாடும் தெய்வங்கள் என்று. ஒருவேளை ஆசிரியர் அரிஸ்டாட்டில் நண்பராக இருந்தால் மாவீரன் அலெக்சாண்டர் உருவாகி இருக்க முடியாது. மகாபாரதத்திலே தனியே போகிறவனுக்கு எது துணை என்று யக்ஷன் கேட்க கல்வி என்று பதிலளிக்கிறான் தர்மபுத்திரன். இத்தனை சிறப்பிற்குரிய கல்வியை கற்றுத் தருகிற ஆசிரியர் மாணவர் உறவை பற்றிய ஐயன் வள்ளுவன் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்று கூறுகிறார். ஒரு பணக்காரன் முன்பு ஏழை எப்படி உதவி கேட்கிறானோ அதே போல் பணிந்து கல்வி கற்க வேண்டும் என்கிறார். ஒரு குவளை தண்ணீர் பருக வேண்டும் என்றால் கூட தண்ணீர் குழாய்க்கு அடியில் அந்த குவளை இருந்தால்தான் தண்ணீர் நிரப்ப முடியும், அள்ளி பருக முடியும். அதே போல்தான் நம் மாணவ சமுதாயமும் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை ஆசிரியர் நண்பராக இருந்தால் கல்வித்துறையே கலகலத்து போய்விடும் என்ற சமூக அக்கறையுடன் பேசுகிறேன். இன்று ஒரு சில இடங்களில் மாணவர்கள் ஆசிரியர்களை தாக்குகின்ற சம்பவம் என் போன்ற மாணவர்களின் மனதில் வேதனையை ஏற்படுத்துகிறது. இதே நிகழ்வு நீடித்தால் ஆசிரியர் மாணவர் உறவு கேள்விக்குறி ஆகிவிடும் என்பதனை பொறுப்புடன் இங்கு பதிவு செய்கிறேன். நின்ற கால் நிற்க அடக்கத்தால் என்றும் இருந்தக்கார் ஏழாமை ஏகார் பெருந்தக்கார் சொல்லிர் செவி கொடுத்து கேட்டிடுக மீட்டும் வினாவர்க்க சொல்லிழந்த கால் என்று ஆசார கோவையின்படி நடக்கின்ற மாணவன் ஆசிரியர் நண்பராகி போனால் தேர்வே எழுதாமல் மாப்பிள்ளை என்ன கொஞ்சம் பார்த்து தேத்தி விடுன்னு சொல்வானா மாட்டானா? ஆசிரியர் பணி அறப்பணி, அதில் உன்னை அர்ப்பணி என்பதற்கிணங்க பணியாற்றி வருகின்ற ஆசிரியர்கள் நண்பர்கள் இல்லை. அப்படி என்றால் ஆசிரியர் என்பவர் யார்? காட்டு மூங்கிலை கூட புல்லாங்குழலாக்கி பாட்டு பாட வைக்கும் இசையமைப்பாளர்கள், மாணவர்களின் வாழ்க்கை எனும் திரைப்படத்தின் தலை சிறந்த இயக்குனர், காகித கப்பலை கூட ஆயுத கப்பலாக மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள், தகரத்தில் தங்க சிலை செய்யும் சிற்பிகள், பருத்தியிலே பட்டாடை செய்யும் நெசவாளர்கள், சவுக்கு மரமாக பள்ளியில் நடப்பட்டிருந்த மாணவர்களை சந்தன மரமாக மாற்றும் ஆற்றல் படைத்தவர்கள். அதனால் தான் சொல்கிறேன், ஆசிரியர்கள் நண்பர்கள் இல்லை. இதற்கும் மேலாக மாணவர்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படாதவர்கள். பெருந்தலைவர் சொன்னது போல் அவர்கள் சாகா வரம் பெற்ற விதை நெல்கள். நான் இவ்வாறு சொல்லி நிறைவு செய்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் ஆசிரியர் இருப்பதால் அவர் சொல்லில் வடிக்க முடியாத ஒரு உன்னதமான உறவு என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடை.